வேல் முருகனுக்கு வேலும் மயிலும் சேவலும் துணை என்பது ஸ்ரீ அருணகிரிநாத பெருமான் அருளைச் செய்தது வேலின் பெருமைகளையும் ஆற்றலையும் விவரிக்கும் அருமையான பாமாலை பதினாறு அடிகளை கொண்ட இந்த வகுப்பிலே இறுதி அடி திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மறை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயிலத்து முகன் வேலே என்று முருகனுடைய வேலின் பெருமையை குறிக்கிறது மேலும் ஒவ்வொரு அடியையும் இந்த இறுதி அடியுடன் சேர்த்து படித்தால்தான் அந்த வரி முழுமை பெறும் என்ற அமைப்பிலே பாடப்பெற்ற சிறப்புடையது வேல்வகுப்பு வள்ளிமலை ஸ்ரீ ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் வேல்வகுப்பில் பதினாறு அடிகளையும் மேலும் கீழும் முன்னும் பின்னும் அமையவைத்து அறுபத்தி நான்கு அடிகளாக்கி இடையிலே திருத்தணில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என்கின்ற வரியை நான்கு முறை சேர்த்து அறுபத்தி எட்டு அடிகளாக்கி ஒவ்வொரு அடியிலும் திருத்தணில் என துவங்கும் வரி வருமாறு அமைத்திருக்கிறார் முதலிலே இருபது முறை திருத்தணியில் உதித்தருளும் என்கின்ற வரியை படித்து இறுதியிலே இருபது முறை திருத்தணில் உதித்தருளும் என்கின்ற வரியை பாராயணம் செய்து நூற்றி எட்டு முறை திருத்தணில் உதித்தருளும் என்கின்ற வரி வருமாறு அமைத்திருக்கிறார் இது உடல் நோய் மனநோய் உயிர் நோய் ஆகிய பிணிகளை தீர்த்து அருளவல்ல ஆற்றல் படைத்தது ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் பாராயணம் செய்ய ஏவல் பில்லி சூனியம் பேய் பிசாசு பயம் போன்ற துக்கங்களில் இருந்தும் அடியார்களை வேல் விடுவிக்கும் என்பது திண்ணமாகும் தினமும் பாராயணம் செய்ய இயலாதவர்கள் சனிக்கிழமை கிருத்திகை அமாவாசை சங்கடகர சதுர்த்தி கிரகண காலங்களில் ஓதி பயனடையலாம் வேல் வகுப்பை ஔஷத வகுப்பு என்று போற்றுவார்கள் வேல் மாரல் மகா மந்திரத்தை சகல பிணிகளையும் தீர்க்கும் ஔஷதமாக பாவித்து பாராயணம் செய்வோமாக கந்தர்கை வேல் வகுப்பை கண்டு நூல் மாறி வர தொகுத்து நோய் பிலி பேய் சூன்யம் எல்லாம் நூற வேண்டி வேல் மாறல் எனும் பேரால் வகுத்தருளி வேதை வள்ளல் பால் மாறல் இன்றி உதவு அறி மந்திர ஜப பயன்பிக்கமலங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகாயனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் வெயிலும் மயிலும் சேவலும் துணை கடற்கொற்ற வேள்மையிலே இடர் தீர தனிவிடில் நீ வடக்கில் கினி க புறத்து நின் தோகையின் வட்டமிட்டு கடற்கப்புறத்தும் கதிர்கப்புறத்தும் கனக சக்கர திடர்கப்புறத்தும் திதை கப்புறத்தும் திரியுவய வேலும் மயிலும் சேவலும் துணை படைப்பட்ட வேலவன் பால் வந்தவாகை பதாக என்னும் தடைப்பட்ட சேவல் சிறகடி கொள்ள ஜலதி கிழிந்து உடைப்பட்டது அண்டகடாகம் உதிர்ந்தது உடுபடலம் இடைப்பட்ட குன்றமும் மாமேறு வெப்பும் இடிபட்டவே

திருத்தணியில் உதித்தருளும் பொருத்த மலை விருத்திலுரை கருத்த மயில் நடத்தும் திருத்தணியில் உதித்தருளும் பொருத்த மலை விருத்த நதுலத்தில் உரை கருத்த மழை நடத்தும் முகம் மேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்த மலை விருத்தன் உரை கருத்த மழை உதித்தருளும் ஒருத்த மலை விருத்திருக்கணியில் உதித்தருளும் ஒருத்த மலை விருத்தங்கள் துளத்தில் உரை அழுத்த மயில் நடத்தும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்த மலை விருத்தங்கள் துளத்தில் உரை மயில் நடத்தும் திருத்தணியில் உதித்தள்ளும் ஒருத்த மலை விருத்தண்ண துளத்தில் உரை கருத்த மழை நடத்து முகம் வேலை உதித்தள்ளும் ஒருத்த மலை விருத்தண்ணுளத்தில் திருத்தணியில் உதித்தள்ளும் ஒருத்த மலை விருத்தண்ண துளத்தில் உரை கருத்த மழை நடத்து முகம் வேலே திருத்தணியில் உதித்தள்ளும் ஒருத்த மலை விருத்தண்ண துளத்தில் உரை கருத்த மழை நடத்து வேலே திருத்தணியில் உதித்தள்ளும் ஒருத்தன் மலை விருத்தனு ஒரு கருத்து மயில் நடத்தும் உதித்தள்ளும் ஒருத்தன் மலை விருத்தனுளத்தில் ஒரு கருத்து மயில் நடத்தும் திருத்தணியில் உதித்தள்ளும் ஒருத்தன் மலை விருத்தனுடன் துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் வேலே திருத்தணியில் உதித்தள்ளும் ஒருத்தன் மலை விருத்தனுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் வேலே திருத்தணியில் உதவித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தருளது உரை கருத்து மயில் நடத்தும் அணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தருளது உரை கருத்த மயில் நடத்தும் வேலை திருத்தணியில் உதவித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தருளதுல ஒரு கருத்தன் மயில் நடத்தும் முகம் வேலே திருத்தணியில் உதித்தள்ளும் ஒருத்தன் மலை விருத்தருளதுளத்தில் ஒரு கருத்து மயில் நடத்து முகம் பருத்த மொலை சிறுத்தை கருத்தரும் சிவத்தங்கள் மரத்திற்கு நிகழாகும் திருத்தணியில் உதித்தலும் வருத்தம் அமை விருத்துளத்தில் உதித்தலும் ஒருத்தன் அறிவித்திலே கருத்தன் மை நடத்துமுக மேலே திருத்தணியில் உதித்தலும் ஒருத்தன் அமை விருத்தளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்துமுக மேலே ிய திருப்புகளை உரைத்தவரை அடுத்த பகை அருத்தியும் அறுத்த நினை காணும் ஒருத்தன் மலை விருத்த நுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் அருக்கம் உருக்கவன் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்த நதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து மேலே அனைத்தின் பட கருண மதத்தின் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனு வேலே சினத்த உணவெருத்தரணத்தில் வெகு குறைத்தலையும் சிரிக்க இடுபடுத்தி விழுந்து விழித்தலரும் மோதும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உணதுளத்தில் உரை கருத்து ஐ நடத்தும் முகம் வேலே அவர் ஒருவர் குளத்தில் முதல் வேலே களத்தில் உள்ள கன தொகுதி கழுத்தில் உணவளை திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் ി പറക്കോടും ഉദിത്തല്ലും കൊടുത്തു അതുത്തിൽ ഉറേ കരുത്ത് നടത്തും ஒழிப்பின் ஒழிப்பழிப்பிரவை விருத்தனு மேலே தனித்து ஒளி நடக்கும் என திடத்தும் ஒரு பலத்தும் இரு புறத்தும் அறுகடத்தாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்த நுண துளத்தில் உரைகன் மயில் நடத்தும் மேலே உடைத்தின்றி புனக்கடித உடைப்படையை அடைத்துயரும் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தள்ளும் ஒருத்தன் மலை விருந்தனு உரை கருத்தன் மயில் நடத்தும்

சுரக்கும் நீ வரக்கும் மகபதிக்கும் அறிக்கும் என அரக உடல் கொழுத்து வளர் கருத்தர் உடல் சிவத்தோட என சிவையில் விருப்பம் உடு சூடும் திருத்தனையில் உதித்தருளும் ஒரு தன் மலை விருத்தன் எனது உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே முசித்தழுதும் ஒழித்த உணர் திருத்த ஒருத்தன் கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதீரம் நிறைத்து விடையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் சுடற்ப ஒும் ஒருத்தன் மத்தன் எனத்தில் நடக்கும் ஒரு வளர்த்த இரு புறத்திரவு பலற்றுமையதாகும் திருத்தணையில் உதித்தருளும் ஒரு மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தமையில் நடத்து அழுத்த தமிழ் பலகை இருக்கும் முருகவிருகி வரை குகையை இடித்து வழி காணும் ஒருத்தன் மலைத்தன் என துளத்தில் நடத்து முதற் அறுத்த சிறை முளைக்கதென முகத்தின் இடை பறக்கிசை ஓரும் தீர்த்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன்

முகபடக்கரண மதத்தவளை என துளத்தில் நடத்துகேனக்கிரித்தளத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த இரு கடித்து விழிவிழித்தள போதும் திருத்தணியில் உதைத்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகேலே

கருத்திறுத்தவிடை வெளுத்தன கருத்தகுடை சிவத்தவிட மரச்சி வெள்ளிக்கிணிகளாகும் உதைத்தருளும் ஒருத்தனே வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்த நடத்துகேரே திருத்தணையில் உதைத்தாரளும் ஒருத்தனே விருத்தன் என துளத்தில் உரை கருத்தனையில் நடத்து குகன் விருத்தானில் உதித்தார்களும் ஒருத்தனே விருத்தன் என துளத்தில் உரை கருத்தனையில் நடத்துகே உளும் ஒருத்தலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகன் சிறப்பரிய திருக்குவளை உரைத்தவரை அடுத்த வகை அருத்தறிய உருக்கியும் அருத்தநிலை காணும் திருத்தணியில் உளித்தருளும் ஒருத்தநலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துபன் திருத்தணியில் ஒலித்தருளும் ஒரு தன்மொழி பெருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகண்டே திருத்தணியில் ஒலித்தருளும் ஒரு தன்மொழி பெருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகே வருத்த மொழி சிறுத்தை கருத்த உழை சிவத்த இட மரச்சிறுமி விழுக்கிணிகராகும் திருத்தணியில் ஒலித்தருளும் ஒரு தன்மொழி பெருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகேலே காலத்தில் முதல்லை உளித்தருளும் ஒருத்தலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துவன் வே ஒருத்தன் மத்தன் என துளத்தில் நடத்துகே கருண மதத்தவள கஜை கடவுள் பதத்திலும் நிகழத்தும் உழை கரிக்க வரமாகும் இருக்கணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகே தனித்து வழி நடக்கும் என நிறத்தும் ஒரு வரத்தும் இரு உரத்தும் உதித்தார்களும் ஒருத்தனி வெறுத்தல் நடத்துகே சுடற் ஒளிப்பழுக்குமதி ஒளிப்பை அடக்குதான் ஒளிப்பா ஒளி பேர் வீசும் திருத்தணியில் உதித்தாரும் ஒருத்த நோய் வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகே

வரும் சரத்துவர கருடன் பெருத்தோட சிவக்கொட எனும் ஒருத்தன் மலை பெருத்தன் என துளத்தில் ஒரே கருத்தன் நடத்துகே சூரத்து நோம்பி நடக்கும் சாடும் அணியில் உதித்தாரும் ஒருத்தன் மலை பெருத்தன் என துளத்தில் ஒரே கருத்த நோயில் நடத்துகே

சலத்து வரும் மரக்கர் உடல் பொழுத்து வளர் பெருக்கூட சிவக்கொடை என சிவையில் விருப்பம் திருத்தணையில் உதித்தருளும் ஒரு தனித்தன் உரை கருத்தன் வேலே சுரக்கும் மறுதனக்கும் ஒரு மிடுக்க வேலை சாழம் திருத்தணையில் உதித்தருளும் ஒரு தாய் விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மயில் நடத்து குவன் திசைக்கிரே முதற் பழுத்தமது தமிழ் படகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரைக்கு வந்து இடித்து வழி காணும் திருத்தணியில் உதை தருளும் ஒருத்தன் மலை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மாயில் நடத்து புகழ் வேலே தனிக்கு வழி நடக்கும் இடத்தும் இடபுறத்து உதை தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் நடத்து சுடற் ஒழிப்பா என ஒழுக்குமதி ஒழிப்ப அலை நடக்கு ஒழிப்ப ஒளி ஒளிப்பதீசம் திருத்தணியில் உதைத்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துபுகன் வேலே சின கவுடர் எதிர்கரண களத்தில் இருக்கு ஒருத்தன் மலை வெறுத்தன் என துளத்தில் நடத்து மதக்கவளை பதக்கிடும் முளை எரிக்க வரமாகும் ஒருத்தன் மலை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேறு காலத்தில் உல கண்தகுதினப்படன மலர் கமல கருத்தின் ஒருவர் இடம் இணைக்கினால் குளத்தை முதல்களையும் திருத்தணையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்த நாளை என துளத்தில் முறை கருத்தன் நடத்து குகன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்த நாளை என துளத்தில் முறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பருத்த முலை சிறுத்த எடை வெளுத்த நகை கருத்த குழு சிவத்த இதன் மரச்சிறுமி விழுங்கிணிகராகும் இருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை பெருத்தன் என துளத்தில் நடத்து முடி தரிக்க முடி படைக்க இருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சுலக்கரிய திருப்புகளை உரைத்தவரை அடுத்த வகை அருத்தரிய உரும நிலை காணும்

திருக்கணியில் உதித்தாரளும் ஒருத்த நாளை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தனாயில் நடத்து குகன் வேலே திருக்கணியில் உதித்தாரளும் ஒருத்த நாளை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தனாயில் நடத்து குகன் வேலே திருக்கணியில் உதித்தாரளும் ஒருத்தன் நாளை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தனாயில் நடத்து குகன் வேலே திருக்கணியில் ஒருத்தன் நாளை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தனாயில் நடத்து குகன் திருத்தணியில் உதவித்தாரும் ஒருத்த மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தமாயில் நடத்துகன் வேலை உதவித்தாரும் ஒரு தம்மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தமாயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தாரளும் ஒரு சமலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தமாயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தார்களும் ஒரு தலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன்மாயில் நடத்துகுகன் வேலே உதைத்தருளும் ஒருத்தமாலை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மாயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உரித்தருளும் ஒரு துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே இருத்தணியில் உரித்தருளும் துளத்தில் உரை கருத்தன்மாயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உரித்தருளும் துளத்தில் நடத்துகுகன் வேலே திருத்தணியில் உதித்தாரும் ஒருத்தன் மாலை வெறுத்தன் என துளத்தில் குகன் வேலே திருக்கணியில் உதித்தாரளும் ஒருத்தன் மாலை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தமாயில் அடத்து குகன் வேலே திருக்காணியில் உதித்தாரளும் ஒருத்தன் மாலை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மாயில் அடத்து குகன் வேலே திருத்தணியில் புதி கருளும் ஒருத்தன் மலை வெறுத்தன் உரை கருத்தன் நடத்துகேதி உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேடே சேய அன்பு தி வனவாசமாதுடன் சேர்ந்த செந்தில் சேய வன்பு உண்டு இகழ் நிச்சாச்சரந்தக சேயவன் முந்தி மதிப்பானு சேயவன் குந்தி தடுமாறவே தரும் சேதமின்றே சலம் காணும் வேந்தர் நமக்கு அஞ்சார் எமன் சண்டைக்கு அஞ்சார் துலங்கா நரக குழி அணுகார் துட்ட நோயணுகார் கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நன்னூர் அலங்காரம் நூற்றுள் ஒரு கவிதான் கற்றறிந்தவரே வேல் தந்தார் நூல் வகுப்பை மேல் தகுத்தோர் நூலாக்கி மேல் தகுத்து ஓர் நூலாக்கி

வேல்வாங்கு வகுப்பும் ஆண்டவனது ஆயுதங்களையோ வாகனங்களையோ என்னும் போலவே நீங்கள் பார்த்து படித்த முருகனி பாராயணம் சர்வரோக நிவாரணியாய் தருகிறது திருமண தடை நீங்கும் புத்திரபாக்கியம் பெறலாம் காக்கிய வலிப்பு புற்றுநோய் முதலிய எல்லா நோய்களும் வரும் மனப்பிரமை மயக்கம் பயம் போன்ற மனநோய்கள் நீங்கும் அஜானம் எனும் அறியாமையின் நோய் பவ நோய் நீங்கும் வியாபாரத்தில் வெற்றி காணலாம் தவறான நடத்தை உள்ளவர்கள் திருந்துவார்கள் தரித்திரத்தை துடை திருமகளின் பரிபூர்ண கடாட்சம் கிடைக்கும் மொத்தத்தில் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் இதை பாராயணம் செய்தார் இதனால் பயனடைந்தோர் பலர் இருக்கிறார்கள் உதாரணமாக இருதய அறுவை சிகிச்சை உடனே செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்ட ஒரு நபர் திரை கடலை உடைத்து நிறை புனல் கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் தரித்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உடத்தில் உரை கருத்தன் வயல் நடத்தும் குகன்பேலே என்பதை மட்டுமே ஒரு வாரம் திரும்ப திரும்ப பாராயணம் செய்து மறுமுறை மருத்துவமனைக்கு சென்று பொழுது அடைப்பே இல்லை என்றும் அறுவை சிகிச்சை தேவையில்லை என்றும் சொல்லும் அளவிற்கு உதவி இருக்கிறது முருகப்பெருமானின் மேலும் உடனே முருகப்பெருமானும் உதவி இருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வேல்மாரல் சக்கரம் ஸ்ரீ ஸ்ரீ சாதுராம் சுவாமிகள் அவர்களால் பெங்களூரு திருமதி ஜெயலட்சுமி ஜெயராமன் அவர்கள் இல்லத்திலே தயாரிக்கப்பட்டு தேவஸ்தானத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட செய்தியை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள் சென்னை நங்கநல்லூர் ஒங்கி மடாலயத்தில் இந்த எந்திரத்தை ஒரு படமாக அச்சிட்டு வேல்மாரல் புத்தகத்தோடு வழங்கி வருகிறார்கள் வேல்மாரல் பாடல் உரிமை பொதுவானது ஆனால் இந்த யந்திரத்தின் படம் காப்புரிமை பெற்றதால் படம் அவர்களிடம் மட்டுமே கிடைக்கும் அந்த படத்தை பெற்று பூஜை ஏரியில் வைத்து இந்த மேல்மால் மகா மந்திரத்தை தினமும் ஒரு முறையாவது பாராயணம் செய்யவும் இயலாதவர்கள் முக்கியமாக அமாவாசை கிருத்திகை சஷ்டி நாட்களிலும் கிரகண காலத்திலும் பாராயணம் செய்தால் நல்ல பலனை பெறலாம் என்றென்றும் தொண்டு செய்யும்படி அருள்வாயை உருகா புகார் புனமஸ்து